விஸ்வகர்மா திட்டம் இந்தியா முழுவதும் பயன்படுறாங்க. விஸ்வகர்மா சமுதாயம் இன்னைக்கு நலிவடைஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்குது, டூல்ஸ் கிடைக்குது, சப்சிடி கிடைக்குது, ட்ரைனிங்க்கு பணம் கொடுக்குறாங்க. இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோயம்புத்தூர்ல அதிகமா அப்ளை பண்ணிருக்காங்க. அதை முதலமைச்சர் தடுப்பது சர்வதிகாரம். இது ஜனநாயகம் கிடையாது, சர்வதிகாரம். சீமான் அண்ணா அவருடைய அரசியலை சொல்றாங்க, அதனால மக்கள் பாக்குறாங்க, ஓட்டு போடுறாங்க. தமிழக அரசியலுடைய சூப்பர் ஸ்டார் யாருன்னா வாக்காளர். வாக்காளர் மிச்சவங்க எல்லாம் ஆக்டர்ஸ் தான். அதனால வாக்காளர்கள் தான் சூப்பர் ஸ்டார். சீமான் அண்ணே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தீர்மானிக்கும். ஆனா இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான விஸ்வகர்மா சகோதர சகோதரிகள், பதிமூன்று சமுதாயம், விஸ்வகர்மா சமுதாயம் இல்லாத பதிமூணு சமுதாயம், அஞ்சு சமுதாயம் விஸ்வகர்மா, பதிமூணு மொத்தம் பதினெட்டு சமுதாயங்கள். விஸ்வகர்மா சமுதாயம் பிளஸ் பதிமூணு சமுதாயம், பதினெட்டு பேரு லட்சக்கணக்கான அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அவர்கள் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. எந்த விஸ்வகர்மா வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சி போய் போர்ஸ் பண்ணிக்கணும். விஸ்வகர்மா சமுதாய சகோதர சகோதரிகள், குறிப்பாக வானத்தை அதை பத்தி நிறைய பேசியிருக்காங்க, அவர்கள் வாலண்டரியா கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழக அரசு சரி பார்த்து சென்ட்ரல் போர்ட்டல்ல ஒரே ஒரு அப்ளிகேஷனை மட்டும்தான் ஏற்றிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர்கள் வேண்டும் என்று சொல்லும் பொழுது வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை? அவங்க வேண்டும் கேட்கிறாங்க. எங்கேயும் எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி நிர்பந்திக்கணும். என்னன்னா இது குலத்தொழில் எப்படிங்கன்னா வரும்? தமிழ்நாட்டுல இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில மீன் பிடிக்கக்கூடிய சகோதரருடைய குழந்தைகளுக்கு நாங்க தட்டச்சு சொல்லிக் கொடுக்கிறோம், மீன் பிடிக்கக்கூடிய படகு சொல்லிக் கொடுக்கிறோம். தமிழகத்தினுடைய புதிய கல்விக் கொள்கை, தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கையில் இருக்கு. அப்படின்னா மீனவர்களுடைய பசங்க மீனவர்களா இருக்கும் தமிழக அரசு சொல்லுதா? கிடையாது. ட்ரைபல் ட்ரைபல் அஃபேர்ஸ்க்கு தமிழ்நாடு அரசு நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. ட்ரைபல் சம்பந்தப்பட்ட தொழில் சொல்லித் தராங்க. அப்படின்னா ட்ரைபல்ல பிறந்து வளர்ந்த சகோதர சகோதரிகள் அவங்க அப்பா அம்மா செஞ்ச அதே தொழில் தான் செய்யணும் தமிழக அரசு சொல்லுதா? எஸ்சி எஸ்டி வாரியம் அதே தொழில் தான் செய்யணும்னு சொல்றாங்களா? இதெல்லாம் மிக மிக தவறுங்கண்ணா. முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய வாதம் என்பது ஏற்புடையது கிடையாது. இவர்களுடைய தமிழக அரசினுடைய திட்டத்துல இவர்கள் செய்வதெல்லாம் குலத்தொழில் நான் சொல்ல விரும்பல. விஸ்வகர்மா திட்டம் இந்தியா முழுவதும் பயன்படுறாங்க. விஸ்வகர்மா சமுதாயம் இன்னைக்கு நலிவடைஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு பேங்க் லோன் கிடைக்குது, டூல்ஸ் கிடைக்குது, சப்சிடி கிடைக்குது, ட்ரைனிங்க்கு பணம் கொடுக்குறாங்க. இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கோயம்புத்தூர்ல அதிகமா அப்ளை பண்ணிருக்காங்க. அதை முதலமைச்சர் தடுப்பது சர்வதிகாரம். இது ஜனநாயகம் கிடையாது, சர்வதிகாரம். இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசு எத்தனை நாளைக்கு தடுப்பாங்கன்னு பார்ப்பாங்கன்னா பார்ப்பாங்கன்னா இன்னைக்கு விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நாங்க சொல்றோம், தமிழக அரசு தடுக்கும் பொழுது சில விஷயத்தை மத்திய அரசால செய்ய முடியாது. ஆனா இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி இங்கே வரும் பொழுது வட்டியோடு எத்தனை காலம் தடுத்திருக்கின்றார்களோ அதற்கும் நாங்கள் செய்து கொடுக்கத்தான் போறோம். விஸ்வகர்மா சமுதாய மக்களும் போராட முன்வர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்வோம். பாப்பீங்க, நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு, பெண்களுக்கு வாய்ப்பு, வயது குறைந்தவர்களுக்கு வாய்ப்பு. இந்த நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் முழுவதும் நடக்கும். டிசம்பர் எண்டில் உங்ககிட்ட பேசும் பொழுது ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்க பேசுறோம். தேர்தல் முடிந்த பிறகு நாளைக்கு சொன்னேன், நான் அதானின்னு ஒரு வார்த்தையை சொன்னேன், தமிழ்நாடு மின்சார வாரியம்னு சொன்னேன். அந்த பீரியட்ல யார் அமைச்சர்னு உங்களுக்கு தெரியும். கமுதி சோலார் பவர் பிளான்ட்னு சொன்னேன், அப்ப யார் அமைச்சர்னு தெரியும். நாளைக்கு நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை யாரு மேல நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அவர்களை பொறுத்தவரை குறிப்பாக அவருடைய கருத்து சபை மரபு, தமிழகத்துல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, நம்முடைய மக்களுடைய பவராக இருக்கக்கூடிய அசம்பிளியில தேசிய கீதம், தமிழ்தாய் வாழ்த்து இரண்டும் பாட வேண்டும் என்பது ஆளுநருடைய கருத்து. இது போன டைம் கான்ட்ரவர்சியில ஆட்சிக்கலாம். இன்னைக்கு இந்தியால சில மாநிலங்கள் மட்டும்தான், குறிப்பாக கர்நாடகா ஒரு ஸ்டேட் சாங், அவர்களுக்கென்று மாநில பாடல், மாநிலத்துக்கான பிளாக் கர்நாடகாவுக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ்தாய் வாழ்த்து நம்முடைய மாநிலத்தை உயர்த்தி காட்டுவதா இருக்குதுன்னா, அதனால் ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை தமிழ்தாய் வாழ்த்துக்கு எல்லா இடத்திலும் மரியாதை கொடுக்குறாங்க. பல இடத்துல அவரே தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க. முடிந்தவரை நம்முடைய தாய்மொழியை கற்றுக்கொண்டு அதற்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு பாடுறாங்க. அவர் எங்கேயும் கூட சிறுமைப்படுத்தல. அதனால் தமிழக அரசு தேசிய கீதத்தை எதற்காக அதன் மீது ஒரு கடும் கோபத்தை வச்சிருக்காங்கன்னு தெரியல. தமிழக அரசு தமிழ்தாய் வாழ்த்தும் முக்கியம், தேசிய கீதமும் முக்கியம் என்கின்ற ஒரு கொள்கை முடிவுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் பேசுறீங்க, நான் பார்க்கல, அதனால எனக்கு தெரியாதுங்க. நான் சீமான் அண்ணா அவருடைய அரசியலை சொல்றாங்க, அதனால மக்கள் பாக்குறாங்க, ஓட்டு போடுறாங்க. தமிழக அரசியலுடைய சூப்பர் ஸ்டார் யாருன்னா வாக்காளர். வாக்காளர் மிச்சவங்க எல்லாம் ஆக்டர்ஸ் தான். அதனால வாக்காளர்கள் தான் சூப்பர் ஸ்டார். சீமான் அண்ணே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தீர்மானிப்பாங்க. ஐநூறு கொடுக்கறது ஆயிரம் கொடுக்கணும்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் நடக்காதுங்க. நான் பார்ப்போம்.